தபரானி நசாயி பிஹ்திலாஃபின் யசீர் ரிவாயத்துகள் வரு இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலாக் சொன்னது ஒரு தலாக் தான் மூணு தலாக் இல்ல ஆத்ரத்துல ஒரு தலாக் சொல்லிட்டாங்க தலாக் சொன்னது உமர் ரலியல்லாஹு அன்ஹு உபை சைதி எவ்வளவு கவலையா இருக்கு ஏனண்டா ஹஃப்ஸா நாயகியுடைய முதல் கணவர் மரணித்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால இருந்த கணவர் மரணித்த நேரம் உமரதி அல்லாஹோ அன்பு அவுவக்கறது எல்லான்ட்ட போய் கேட்டாங்க எண்ட மகளை கல்யாணம் முடிக்கீங்களா ஹஸ்ஸாவ அவுபகறது எல்லாம்னு ஒன்னு சொல்லு உஸ்மான் ததி அல்லாண்டு போய் கேட்டான் எண்ட மகளை திருமணம் முடிக்கிறீங்களா முடிக்கல செல்லல்லா ஓ அடைவு திருமணம் பேசி அனுப்பினாங்க அவுபகரது எல்லாம்னு நாயகத்துக்கு உங்களோட மகளை கல்யாணம் முடிக்கிற ஐடியா இருந்தது எனக்கு தெரியும் அதனாலதான் நான் ஒன்றும் பேசாம இருந்தேன் நீங்க என்னோட கோவிச்சிருப்பீங்க என்ன மகளை முடிக்கல சந்தோஷப்பட்டு அமர்றது நான் அப்படியே பேசி போனேன் அவர் முடிக்கல பேசினேன் அவரை முடிக்கல உலகத்திலே சிறந்தவர் இந்த மகளை கல்யாணம் முடிச்சுட்டார் தலா கொடுத்த கேள்விப்பட்ட உடனே வந்த கவலை ஒரு முடி மண் அள்ளினான் அள்ளி தலையில போட்டுட்டான்

பெண்களே நோன்பு என்பது சாதாரணமானதல்ல அல்ல ரமலானுக்குரியது மாத்திரமல்ல திங்கள் வியாழன் சுன்னத்தான நோன்பு இருக்கிறது ஹஸ்ஸா நி அல்லாஹ் நேசித்த முதலாவது காரணம் வைனஹா சௌவாமா அதிகமாக நோன்பு குடிக்கக்கூடிய பெண்மணி ரமலான் நோன்புடைய காரம் ரெண்டாவது ஒ கவ்வாமா ஹஸ்ஸா அதிகமாக தகச்ச தொலக்கூடிய பெண்மணி எல்லாம் நேசித்ததற்குரிய காரணங்களை பாருங்கள் இரண்டாவது என்ன அதிகமாக தகச்ச தொழுக பெண்மணி ஒ சவுஜூத்த ஃபிர்ஜன்னா மூணாவது சிறப்பு சுவர்க்கத்திலும் நாயகத்தின் மனைவி அவதான் செல்லலா நீ செல்லம் மீட்டி எடுத்துக்கொண்டான் ஆயிட்டா